வாட்டர்மெலன் ஸ்டார் பி திவாகர் இவருடைய வீடியோஸ் எல்லாமே வந்து இப்போ ரீசெண்டாக வந்து வைரல் ஆகிக்கிட்டே வருது. எந்த சோஷியல் மீடியா ஓப்பன் பண்ணாலும் இவருடைய வீடியோ தான் வருது. ஸோ இதை பார்த்த நிறைய பெரிய பெரிய சேனல்ஸ் எல்லாமே இவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நான் வந்து 500 சேனலுக்கு மேலே வந்து இன்டர்வியூ கொடுத்துருக்குறேன் அப்படின்ட்டு. எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு 10 சேனலில் பார்த்துருப்பேன். இன்னும் ஒரு 490 சேனல், 498 சேனல் மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போவுமே கூட இவர் வந்து நிறைய பேர் வந்து ட்ரோல் பண்ணிக்கிட்டு வராங்க. அப்படி ட்ரோல் பண்ணுற சேனல்களுக்கே மறுபடியும் மறுபடியும் வந்து இவர் போயிட்டு இன்டர்வியூ கொடுத்துக்கிட்டு வராரு. ஸோ அது வந்து எதுக்காக அப்படின்னு கேட்டபோது இவர் வந்து ஆல்ரெடி சொல்லியிருந்தார். என்ன அப்படின்னா, நான் வந்து பெய்ட் ப்ரொமோஷன் பண்ண மாட்டேன். என்னை வந்து பார்க்கறதுக்காக மக்கள் வந்து வெயிட் பண்ணுறாங்க. என்னுடைய ஃபேஸை பார்க்கறதுக்கு வெயிட் பண்ணுறாங்க. ஸோ அவங்கள வந்து நான் ஏமாற்றக்கூடாது. நான் வந்து பெய்ட் ப்ரொமோஷன் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். ஆனால் இவர் போயிட்டு இன்டர்வியூ கொடுக்குற இடத்துல எல்லாமே வந்து பேமெண்ட் வாங்குறாரு அப்படிங்கிற ஒரு விஷயமே வந்து அவங்களே வந்து அந்த இன்டர்வியூ வாங்குகிற அந்த சேனல்ஸே வந்து சொல்லியிருந்தாங்க. இவர் வந்து எங்கேகிட்ட பேமெண்ட் வாங்கிட்டு தான் வந்து இன்டர்வியூஸ் எல்லாம் பண்ணுறாரு. ஸோ வந்து இவர் ப்ரமோஷன் பண்ண மாட்டார் அப்படின்னு சொன்னால் எதுக்காக எங்கிட்ட இருந்து பேமெண்ட் வாங்கணும் அப்படின்ட்டு ஒரு தரப்பில் கேட்குறாங்க. இன்னொரு தரப்பில் இவர் சினிமாவுக்கு போகணும்ட்டு நினைக்கிறார் இல்லையா, இவர் வந்து சினிமாவில் எடுக்காதீங்க. இதை வந்து திறமை இருக்கிற நிறைய பேர் வந்து சினிமாவுக்கு வரணும்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சோஷியல் மீடியாவில் நம்ம பார்க்கும்போது தெரியுது, நல்லா நல்லா நடிக்கிறவங்க நிறைய பேர் வந்து வெளியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க சினிமாவுக்கு போகிறதுக்கு. அதனால இவரை எடுக்காதீங்க, இவருக்கு பதிலாக நிறைய பேர் நடிக்கிறவங்க இருக்கிறாங்க, அவங்கள வந்து நீங்கள் சினிமாவுக்குள்ளே எடுங்க, நாங்கள் எதுவுமே சொல்ல மாட்டோம், அவங்கள வந்து நாங்கள் வரவேற்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறோம் அப்படின்ட்டு இப்போ இருக்கிற நியூ ஜெனரேஷன் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க மட்டும் இல்லாமல் சினிமாவில் ஆல்ரெடி இருக்கிற டிரெக்டர்ஸ், ஆக்டர்ஸ் கூட அந்த விஷயத்த தான் சொல்கிறாங்க. அவர் வந்து எடுக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அவர் வந்து நீங்கள் ஒரு ப்ரமோஷனுக்காகவோ எதுக்காகவோ நீங்கள் கூப்பிட்டு அப்படி இப்படி செய்யுங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் மெயின் கேரக்டருக்கோ எதுக்கோ கொடுத்து ஒரு 30 லட்சம் 40 லட்சம் கொடுத்து எதுக்காக இவர் நீங்கள் உள்ளுக்கு எடுக்கிறீங்க? அந்த விஷயத்த நீங்கள் பண்ணாதீங்க. அதாவது திறமையாக இருக்கிறவங்களுக்கு மட்டும் நீங்கள் வந்து கொடுங்க. அவர் வந்து இன்ஸ்டாகிராமில் சோஷியல் மீடியாவில் ஃபேமஸ் ஆகிட்டார் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக அவரையே நீங்கள் வந்து சினிமாவுக்குள்ளே எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்துருப்பீங்க, இந்த திவாகர் வந்து சாந்தனு அண்டு வெங்கட் பிரபு இவங்க 2 பேருக்குமே வந்து ஒரு பதிலடி கொடுத்துருந்தாரு. அதாவது இப்போ ரீசெண்டாக வந்து கருப்பு அப்படிங்கிற ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. அதுக்கான டீசர் வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க சூர்யா விட்டு. ஸோ அந்த படத்தில் வந்து இந்த வாட்டர் மெலன் இப்படி சாப்பிட்ற மாதிரி ஒரு யூனிக் சீன் இருக்குது அப்படின்ட்டு அந்த சீனை வந்து ஆல்ரெடி இந்த டாக்டர் பி திவாகர் அப்படிங்கிறவர் வந்து ரீக்ரியேட் பண்ணி, அதாவது கஜினியில் சூர்யா நடித்த அந்த சீன் சரியா, அந்த சீனை அப்படியே வந்து ஒரு தடவை ரீக்ரியேட் பண்ணார். அந்த வீடியோவை நிறைய பேர் பார்த்தாங்க, லைக் பண்ணாங்க, கமெண்ட் பண்ணாங்க, அண்ட் வந்து ஷேர் பண்ணாங்க. ஷேர் பண்ண ஷேர் பண்ண இவருடைய ஃபேம் வந்து கூடிக்கிட்டே போணுச்சு. ஸோ அதுலேருந்து பிக்கப் ஆகி ஒவ்வொரு சேனலுக்காக போகிறது, ஒவ்வொருத்தவங்ககிட்ட போயிட்டு இன்டர்வியூ எடுக்கிறது அப்படி இருந்தார். ஸோ இவருடைய சீனை வந்து மறுபடியும், அதாவது இப்போ சூர்யாவோட நடித்த ஒரு சீன் சரியா, அந்த வாட்டர்மெலன் சாப்பிட்ற மாதிரி. ஸோ அதே சீனை வந்து அவருடைய படத்தில் அவர் வந்து மறுபடியும் செஞ்சுருக்கிறாரு. அது ஒரு விஷயம் சரியா. அவர் பண்ண விஷயத்தையே அவர் பண்ணியிருக்கிறாரு இப்போ புதுசாக வரப்போகிற படத்தில் சரியா. இந்த ரெண்டுமே அவர் பண்ணது, அவருடைய ஸ்டைலில் அவர் பண்ணது. ஸோ இடையில வந்து இந்த வாட்டர்மெலன் ஸ்டார் அப்படிங்கிறவர் அதே விஷயத்த வந்து அவர் பண்ணியிருந்தார். அதாவது வாட்டர்மெலன் சாப்பிட்ற மாதிரி அதே விஷயத்தை பண்ணியிருந்தார். அது மூலமாக ஃபேமஸும் ஆயிட்டார்.
ஸோ இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் பண்ணேன் இல்லையா? நான் பண்ணதுக்கு அப்புறம் தான் இத்தன வருஷத்துக்கு அப்புறம் நான் பண்ணேன், நான் ஃபேமஸ் ஆயிட்டேன். ஸோ நான் பண்ணேன், நான் ஃபேமஸ் ஆனேன் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் சூர்யா சார் வந்து அவருடைய படத்துல அதே வந்து ரீகிரியேட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ என்ன வச்சு நெறைய பேர் வந்து ப்ரமோட் பண்ணிக்கிறாங்க. மறைமுகமா என்ன வச்சு ப்ரமோட் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே வந்து வாட்டர்மெலன் ஸ்டார் சொல்லியிருந்தாரு. ஏன்னா ரீல்ஸ் அப்படிங்கிறது எல்லாருமே பண்ற இது ரீல்ஸ் பண்ணி ஃபேமஸ் ஆனவங்க நெறைய பேர் இருக்கிறாங்க. அது கூட ஓரளவு பொறுத்துக்கலாம். ஆனா வந்து நடிகர் சூரிய பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டபோது, அவர் கூட சேர்ந்து நடிப்பீங்களா அப்படின்னு கேட்டபோது, இந்த டாக்டர் பி. திவாகர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கு வந்து அவரோடய சேர்ந்து நடிக்கணும்னு அவசியம் கிடையாது. அவர மாதிரி நான் இல்ல. என்னையும் அவரையும் வந்து கம்பேர் பண்ணாதீங்க. ஆல்ரெடி நான் வந்து பெரிய படிப்பு படிச்சுட்டேன். பிசியோதெரபிஸ்ட் அப்படின்ற ஒரு பெரிய படிப்பு படிச்சுட்டேன். ஸோ என்னையும் அவரையும் வந்து கம்பேர் பண்ணாதீங்க. நானும் அவரும் ஒண்ணு கிடையாது. ஸோ அவர் வந்து படிக்கல. சின்ன சின்ன வேலைகள் பார்த்து வந்தாரு. 1000த்துக்கும் 2000த்துக்கும் நடிச்சு அதுக்கப்புறம் தான் ஃபேமஸ் ஆகி ஒரு காமெடி ஆக்டரா வந்து அதுக்கப்புறமா இப்போ ஆக்டரா வந்திருக்கிறாரு. ஸோ அந்த மாதிரி என்னால் ஆக முடியாது. என்னை வச்சு யாராச்சும் படம் எடுத்தாங்க அப்படின்னா எனக்கு 30 லட்ச ரூபா கொடுத்து என்னை வந்து மெயின் கேரக்டருக்கு போட்டால் மட்டும்தான் நான் நடிப்பேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே சொல்லியிருக்காரு. சினிமாவில் ஏதாவது ஒரு ரோல் ஒரு ஃப்ரேமில் ஒரு ஓரமாக சரி நிற்க மாட்டோமா அப்படின்ட்டு ஏங்குற சின்ன சின்ன பசங்க வந்து இப்போ வெளியே இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து நீங்கள் வாய்ப்பு கொடுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து இப்போ சினிமாவில் இருக்கிற நிறைய பிரபலங்கள் பேசிக்கிட்டு வராங்க. இப்போ சூர்யாவோடைய விஷயம் பேசியிருந்தோம் இல்லையா? சூர்யா வந்து அதே விஷயத்தை ரீக்ரியேட் பண்ணியிருக்கிறாரு அப்படின்ட்டு. ஸோ இதை வந்து ட்விட்டரில் ஜீ தமிழ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, who is real OG அப்படின்னு சொல்லி சூர்யாவோடைய ஃபோட்டோ ஒரு சைட்லையும் இவருடைய ஃபோட்டோ ஒரு சைட்லையும் போட்டு ரெண்டையுமே கம்பேர் பண்ணுற மாதிரி யார் வந்து ரியல் ஓஜி அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து சாந்தனு கீழே வந்து ஒரு ரிப்ளை கொடுத்துருக்காரு. இந்த போஸ்ட்டை வந்து தயவு செஞ்சு ரிமூவ் பண்ணுங்கள், அது வந்து சூர்யா நடித்த ஒரு படம் சரியா, அதே விஷயத்த வந்து அவர் ரீக்ரியேட் பண்ணியிருக்காரு. இவர் வந்து ரீல்ஸ் பண்ணுற ஒருத்தர், இவரையும் அவரையும் எதுக்காக கம்பேர் பண்ணி சொல்கிறீங்க? அவர் வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற ஒருத்தர், சினிமாவில் நடிப்பில் நிறைய விஷயங்களை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஒருத்தர். இவர் வந்து இப்போ வந்து ஒரு டாக்டர் ஒரு ரீல் பண்ணியிருக்காரு. அதையும் இதையும் ஏன் கம்பேர் பண்ணி சொல்கிறீங்க, தயவு செஞ்சு இந்த போஸ்ட்டை ரிமூவ் பண்ணுங்க அப்படின்ட்டு அவர் வந்து சொல்லியிருந்தார். வெங்கட் பிரபுவும் அதே மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். ஸோ இவங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க இல்லையா? ஸோ இதுக்காக திவாகர் என்ன ரிப்ளை கொடுத்திருந்தார் அப்படின்னா, நான் வளர்ந்து வர்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு பொறாமையாக இருக்குதா அப்படின்லாம் கேட்டிருந்தாரு. ரீல் பண்ணுற ஒருத்தருக்கும் சினிமாவில் நடிக்கிற ஒருத்தருக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஓகே, 3 மாதம் 90 நாள் ஒரே ஆள் ஒரே கேரக்டர், நிறைய எக்ஸ்பிரஷன்ஸ் மூவிஸில் வரணும், ஒரே எமோஷன் தான் இருக்கணும். இல்லைனா படம் ஃபுல்லாகவே மொக்கே ஆயிரும். ஒரு இடத்துல சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு அடுத்த தடவை அடுத்த ஃப்ரேமில் மொத்தமாக மாறிக்கிட்டு அப்படிலாம் இருந்தாலும் சொன்னாக்க அது மொத்தமாகவே கொலாப்ஸ் ஆயிரும். படமே வந்து வேற ஒரு படமாக இருக்கும். பார்க்குறவங்களுக்கும் புரியாது, எடுக்கிறவங்களுக்கும் புரியாது, நடிக்கிறவங்களுக்கும் புரியாது. ஸோ அதனால் சினிமா அப்படிங்கிறது தனியாக ஒரு சாப்டராக இருக்கும், தனியாக பெரிய ஒரு சாப்டர் அது. ஸோ அதை வந்து இன்ஸ்டாவில் யூடியூப்பில் ரீல் பண்ணுறவங்களோட கம்பேர் பண்ணாதீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இப்போ இருக்கிற நிறைய பேர் வந்து பேசிட்டு வராங்க. இவரை வந்து இப்போ நிறைய பேர் வந்து ட்ரோல் பண்ணிட்டு வராங்க. இவருக்கு வந்து நடிக்க தெரியலை, பேச தெரியலை, மற்றவங்கள வந்து இப்போ சினிமாவுக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. ஆனால் சினிமாவில் யார் யார் இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் இருக்கிறாங்க, என்னென்ன எத்தனை டிரெக்டர் இருக்கிறாங்க, யார் யார் வந்து எத்தனை பேர்த்த வச்சு ஃபேம் கொடுத்துருக்குறாங்க, எவ்வளோ பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் ஆகுது அப்படிங்கிறது கூட இவருக்கு தெரியலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தான் வந்து இப்போ யூடியூபர்ஸ்லேருந்து நிறைய பேர் வந்து பேசிக்கிட்டு வராங்க. இப்போ ஜெய் மணிவேல் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து அவர் இன்டர்வியூ பண்ணியிருந்தார். ஸோ அதில் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, எனக்கு வந்து டிரெக்ஷன் சான்ஸ் வந்துச்சு, சரியா, நீங்கள் வந்து நடிக்க இயலாது, என் கூட சேர்ந்து பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொன்னனால எனக்கு இருந்த சான்ஸ் கூட வந்து அங்கே கட் ஆயிடுச்சு, ஏன் அப்படி பண்ணீங்க அப்படின்னு கேட்டபோது அவர் வந்து எந்த ஒரு பதிலுமே சொல்லாமல் இப்போ ரீசெண்டாக நடக்கிற எல்லா இன்டர்வியூஸ்லேயுமே வந்து பாதியிலே வந்து அவர் எந்திரிச்சு போகிறாரு. ஸோ இதெல்லாம் எங்கே ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலாட்டா யூடியூப் சேனல் இருக்கு இல்லையா, அந்த கலாட்டா யூடியூப் சேனலில் இவர் வந்து இன்டர்வியூ பண்ணியிருந்தாங்க. இன்டர்வியூ பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த ஆங்கர் என்ன கேட்டார் அப்படின்னா, நீங்கள் பண்ணுறது உங்களுக்கே நல்லா இருக்குதா, கண்ணாடியில் பார்த்து நல்லா இருக்குதா உங்களுக்கு, அதாவது வந்து நீங்கள் பண்ணுறது வந்து ஒரு மனநோய் மாதிரி இருக்குது அப்படின்ட்டு அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லி அவர் எந்திரிச்சு போயிட்டு அன்னைக்கு சின்ன சின்ன கலவரமாகி வெளியே வந்து அவருடைய ஃபோனில் வீடியோ எடுத்து அவருடைய சோசியல் மீடியாவில் அவருடைய இன்ஸ்டாகிராம்லேயே வந்து அப்லோட் பண்ணியிருந்தார். அப்லோட் பண்ணி அந்த கமெண்ட்லாம் நம்ம எடுத்து பார்த்தோம் வாசித்தோம் அப்படின்னா அதில் வந்து எல்லாருமே ஆங்கருக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசியிருந்தாங்க. ஆங்கர் சொல்கிறது தான் சரி, உங்களுக்கு வந்து ஒரு மனநோய் இருக்குது, நீங்கள் போயிட்டு வந்து ஒரு நல்ல டாக்டராக பாருங்கள், நீங்கள் வந்து ஃபிசியோதெரபிஸ்ட் டாக்டர், நீங்கள் வந்து ஒரு மனம் சம்மந்தப்பட்ட ஒரு டாக்டர்கிட்ட போய் பாருங்கள், அவங்கள போயிட்டு பாருங்கள் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து கமெண்ட்டில் வந்து நிறைய பேருமே பேசியிருந்தாங்க. நிறைய பேருமே வந்து ஆங்கருக்கு தான் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடியே ஒரு பப்ளிக் பிளேஸில் வச்சு ஒரு ரிப்போர்ட்டர் வந்து குடிச்சிட்டு வந்து பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி அவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துலேயே வந்து அவர் வந்து ஒரு வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருந்தார். திவாகர் வந்து அப்லோட் பண்ணியிருந்தார், இப்படி குடிச்சிட்டு வந்து என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாரு, ஒருமையில் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி. ஆனால் அதுக்கப்புறமா வந்து அவர் கொடுத்த இன்டர்வியூஸில் எல்லாமே சினிமாவில் இருக்கிற பெரிய பெரிய டிரெக்டர்ஸு, ஆக்டருங்க அவங்க எல்லாத்தையுமே வந்து அவன் யாருன்னே தெரியாது, அவன் இப்படி அவன் அப்படின்ட்டுலாம் சொல்லியிருந்தார். ஸோ இவரை பற்றி எல்லாருமே இந்த மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இவர் வந்து இப்படி தெரியாது, நடக்காதுன்னு சொல்கிறாரு, பைத்தியம், ஒரு மனநோயாளி அப்படின்ட்டு. ஆனால் அவர் சைட்லேருந்து பார்க்கும்போது அவர் பண்ணுறது சரி. ஏன்னா அவர் வந்து சினிமாவுக்கு போகணும்னு ஆசைப்படுறாரு இல்லையா, எல்லாத்துக்குமே இருக்கிற ஒரு ஆசை தான், எனக்கு இருக்கிற ஆசை தான், வீடியோ பார்க்குற உங்களுக்கு இருக்கிற ஆசை தான். என்னைக்காவது ஒரு நாள் சரி இந்த படத்தில் இந்த சீனா நம்ம பண்ணால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்ட்டு நீங்கள் நினச்சதே இல்லையா? எல்லாருமே நினைப்போம் தான், நானும் நினச்சிருக்கேன், நீங்களும் நினச்சிருப்பீங்க. அதே மாதிரி தான் அவர் நினைக்கிறாரு, அவர் வந்து சினிமாவில் நடிக்கணும். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவிலேருந்து பார்க்கும்போது அவர் பண்ணுறது சரி. ஏன்னா அவர் வந்து ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட் டாக்டர், கொஞ்சம் கொஞ்சமாக அடிபட்டு அடிபட்டு ஒரு இடத்துல போயிட்டு வேலை செஞ்சு அப்படிலாம் வேலை செஞ்சு ஒரு கிளினிக் ஒன்று போட்டிருக்காரு. அந்த கிளினிக் போட்டதுக்கப்புறம் ஆன்லைனில் நிறைய பேர் வந்து ஃபிசியோதெரபிஸ்ட் அப்படின்னு அப்ளை பண்ணுவாங்க. ஸோ அப்படி ஊர் ஊராக போயிட்டு ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணி அவருக்கு வந்து ஒரு டைம் ஒன்று இருக்காது, படம் பார்க்கறதுக்கு டைம் இருக்காது, சோஷியல் மீடியா போகிறதுக்கு டைம் இருக்காது. இப்போ இருக்கிற இன்டர்வியூஸில் கூட அவர் சொல்கிறாரு, எனக்கு வந்து நிறைய கமெண்ட் வரும், அந்த கமெண்ட்லாம் படிக்கிறதுக்கு வந்து எனக்கு டைமே இல்லை அப்படின்ட்டு, வேலை செஞ்சால் தான் சோறு அப்படின்ட்டு அவரே சொல்கிறாரு. ஸோ அது உண்மை தான் வந்து அந்த மாதிரி இருக்கிற ஆட்கள் இன்னுமே இருக்கிறாங்க, டிவி கூட பார்க்காத ஆட்கள் வந்து இன்னுமே இருக்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இவர் வந்து இப்போ இருக்கிற சினிமாவில் இருக்கிற டிரெக்டர்ஸு, ஆக்டருங்க அவங்க எல்லாத்தையுமே தெரியாது அப்படின்னு சொல்கிறது நியாயமாக தான் தெரியுது. ஏன்னா இவர் வந்து இவரே சொல்கிறாரு, எனக்கு வந்து படம் பார்க்குறதுக்கு டைம் இல்லை, டிவி பார்க்குறதுக்கு டைம் இல்லை, ஸோ வந்து நான் வந்து எனக்கு தெரிஞ்ச ஆக்டிங் நான் பண்ணுறேன் அப்படின்ட்டு. இவர் பண்ணுற ஆக்டிங்லாம் வந்து சிவாஜி கணேசன் பிளாக் அண்ட் ஒயிட் காலத்தில் இருந்த அந்த ஆக்டிங் தான் இவர் பண்ணுறாரு. ஸோ அந்த காலத்தில் இருந்து இப்போ இருக்கிற சினிமா நாலேஜ் வந்து இந்த ட்ராவல் வந்து இப்போ இருக்கிற சினிமா ட்ராவல் வந்து இவருக்கு தெரியலை, இவர் வந்து பார்க்கல, இந்த கனெக்ட்லேயே இல்லை. அதனால் இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஆல்ரெடி இவர் பார்த்த சினிமாஸில் இருந்த அந்த சீன்ஸை வந்து இவர் ரீக்ரியேட் பண்ணுறாரு. பட் வந்து இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்து இப்போ சிவாஜி கணேசன் வந்து பழைய படங்கள்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், இவர் பண்ணுற மாதிரி தான் அங்கே பண்ணியிருப்பார். நிஜமாக வந்து இவர் பண்ணுற மாதிரி தான் அவர் அங்கேயுமே பண்ணியிருப்பாங்க அவங்க. ஏன்னா இவருடைய ஃபேஸ்க்கு வந்து அது செட் ஆகலை, அவ்வளோதான் பிரச்சனையே. ஆனால் இந்த நடிப்பும் அந்த நடிப்பும் சிமிலியராக தான் இருக்கும், ஓரளவு மேட்ச் ஆகுற மாதிரி தான் இருக்கும். ஸோ நான் யாரையுமே வந்து சப்போர்ட் பண்ணி பேசலை. இவர் வந்து இந்த மாதிரி ரீல் பண்ணுறதுல யாருக்கு பிரயோஜனம் இருக்குதோ இல்லையோ, ஃபிசியோதெரபிஸ்ட் டாக்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நிறைய பிரயோஜனம் இருக்குது. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் டாக்டர் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தது பல்லுவலி டாக்டர், மற்றது வந்து காய்ச்சலுக்கு மருந்து கொடுப்பாங்க, தலைவலிக்கு மருந்து கொடுப்பாங்க, கை கால் வலிக்கு மருந்து கொடுப்பாங்க, மற்றது வந்து அடிப்பட்ட இடத்துல காய இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து மருந்து போட்டு விடுவாங்க. மற்றபடி வந்து இந்த ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணுற டாக்டர்ஸ், இவங்களை தான் நான் டாக்டர் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஃபிசியோதெரபிஸ்ட்க்கு டாக்டர்ஸ் இருக்கிறாங்க அப்படிங்கிறது இவருடைய வீடியோவில் இவர் வந்து டெய்லி நான் வந்து ஃபிசியோதெரபி டாக்டர், ஃபிசியோதெரபிஸ்ட் டாக்டர் அப்படின்ட்டு சொல்ல சொல்ல தான் எனக்கே தெரிஞ்சிச்சு. என்ன மாதிரி இன்னும் நிறைய பேர்த்துக்கு ஃபிசியோதெரபிஸ்டில் இந்த மாதிரி டாக்டர்ஸ் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பக்கவாதம் வந்தவங்களுக்கு, மற்றபடி வந்து இந்த நரம்பு சம்மந்தப்பட்ட நோய்கள்லாம் இருக்கும். ஸோ அவங்களுக்கெல்லாமே வந்து அவங்களுடைய நோய்களை குணப்படுத்திக்கிறதுக்கு இந்த மாதிரி ஃபிசியோதெரபிஸ்ட் டாக்டர் இருக்கிறாங்க அப்படிங்கிறது இவர் மூலமாக வந்து வெளியே தெரிஞ்சிருக்குது. ஸோ அது வந்து ஒரே ஒரு பெனிஃபிட் இருக்குது. இன்னொன்று வந்து நிறைய பேருக்கு வந்து இவர் இன்ஸ்பிரேஷனாக இருக்கிறாரு. வாட்டர்மெலன் சாப்பிட்டு இவர் ஃபேமஸ் ஆகுறது அப்படிங்கிறது ஒரு சைடில் சரியா. ஆனால் இவருடைய சீனையும் வந்து ரீக்ரியேட் பண்ணியிருக்காங்க நிறைய பேர். அது வந்து ஒத்துக்க வேண்டிய ஒரு விஷயம். நிறைய பேர் வந்து இவருடைய சீனையும் வந்து ரீக்ரியேட் பண்ணியிருக்காங்க. இவர் வந்து கோமாளித்தனமாக பண்ணுறாரு. அதே கோமாளித்தனத்தை நிறைய பேர் பண்ணி அவரை கலாய்க்கிறதா நினச்சிக்கிட்டு அவரை வந்து ஃபேம் பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து இங்கே நடந்திருக்குது. அவரை கலாய்க்கணும் அப்படின்ட்டு அவருடைய சீனையை ரீக்ரியேட் பண்ணி அவரை வந்து ஃபேம் பண்ணியிருக்கிறாங்க, ஃபேமஸாக ஆக்கியிருக்கிறாங்க. ஸோ ரொம்ப போக தேவையில்ல. நம்ம ஸ்டார் விஜய் டிவிலே வந்து அவருடைய சீனை வந்து ஒருத்தர் வந்து ரீக்ரியேட் பண்ணியிருப்பார். இப்படி வாட்டர்மெலன் சாப்பிட்டுக்கிட்டு இப்படி போகிற மாதிரி, அப்புறம் வந்து சோஷியல் மீடியாஸ்லலாம் வாழைப்பழம் சாப்பிட்டுக்கிட்டு இப்படி போகிற மாதிரி, மற்றபடி வந்து கொய்யாக்காய் சாப்பிட்டுக்கிட்டு இப்படி போகிற மாதிரி, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து இவரை கலாய்க்கிறதா நினச்சி இவரை வந்து ஃபேம் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறது தான் உண்மை. அது மட்டும் இல்லாமல் ஃபிசியோதெரபிஸ்ட் அப்படிங்கிறவங்களுக்கு இவர் வந்து ஒரு ப்ரொமோஷனாக இருந்திருக்கிறாரு, அதாவது ப்ரொமோட்டராக இருந்திருக்கிறாரு. ஃபிசியோதெரபிஸ்ட் டாக்டர்ஸ் இருக்கிறாங்க அப்படிங்கிறது நிறைய பேருக்கு வெளியே தெரியாது. ஒன்று வந்து பேனர்ஸ் அடிக்கணும், இல்லைன்னா பத்திரிகையில் ப்ரொமோஷன்ஸ் கொடுக்கணும். அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் இவர் வந்து அந்த வாட்டர்மெலன் சாப்பிட்ற மாதிரி, மற்றபடி அன்னியனில் இருக்கிற மாதிரி சீனுங்க. இவர் வந்து பார்த்த சினிமாஸ் இருக்கு இல்லையா, பார்த்த இடைக்கேட்ட பார்த்து ஒரு ஒரு படங்கள் டைம் கிடைக்கும்போது பார்த்த படங்களில் இவர் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்ட அந்த விஷயங்களை இவர் பண்ணி ஒரே டேக்கில் பண்ணுற மாதிரி பண்ணி அதை வந்து சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அதைத்தான் வந்து நிறைய பேர் பார்த்து கழுவி கழுவி ஊற்ற ஆரம்பித்த அந்த விஷயம் வந்து இவரை வந்து கழுவி ஊற்றுறதா நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் என்ன பண்ணியிருக்காங்கன்னா மறைமுகமாக அவரை வந்து ப்ரொமோட் பண்ணியிருக்கிறோம் அத்தனை பேருமே சேர்ந்து. ஸோ இதில் அவருடைய தப்பு எங்கே இருக்குது அப்படின்னா அவருடைய தப்பு எதுவுமே இல்லை. அவர் ஏதோ பண்ணுறாரு, அது நல்லா இல்லையா, ஸ்க்ரோல் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு அவர் கமெண்ட்டில் போயிட்டு நீ வந்து இப்படி பண்ணுற, நீ வந்து அப்படி பண்ணுற, மச்சான் இங்கே பாரு, இவன் பண்ணுறது வந்து கோமாளி மாதிரி இருக்குது அப்படின்ட்டு நம்மளே வந்து அவர் வந்து அவருடைய வீடியோ ஷேர் பண்ணி அவரை வந்து ஃபேம் பண்ணிட்டோம். இப்போ வந்து அவர் பண்ணுறது நல்லா இல்லை, நீ வந்து போ அப்படின்னு சொல்கிற எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு நான் கேட்குறேன். இன்னொரு சைடில் என்ன சொல்கிறாங்கன்னா, இவருக்கு வந்து இன்னுமே கல்யாணம் ஆகலை. ஸோ கல்யாணம் ஆகாததுனால இவர் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணி அவருடைய மனசை வந்து தேத்திக்கிறாரு. ஸோ இது வந்து இவருக்கு ஒரு மனநோயாக வந்திருக்குது அப்படின்ட்டு இன்னொரு சைடில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம தான் ப்ரொமோட் பண்ணோம் இவரை, சரியா? நம்மளே ப்ரொமோட் பண்ணிவிட்டு இவரை வந்து சினிமாவுக்கு போகக்கூடாது, இவரை வந்து ஃபேம் பண்ணக்கூடாதுன்ட்டு நம்மளே வந்து மறுபடியும் மறுபடியும் அவரை வந்து ஃபேம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி ஆட்களை வளர்த்தி விடுறது நாம தான், சரியா? நானுமே வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன் அவருடைய வீடியோஸு. இந்த மாதிரி இவர் வந்து செய்கிறது வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ இப்படி இருக்கிற நம்ம அவரை பற்றி கேவலமாக பேசி அவரை வந்து இன்டர்வியூ எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி அதை வந்து அவர் வந்து இன்டர்வியூலேருந்து எந்திரிச்சு போகிறத அதையும் வீடியோ பண்ணி அதையுமே வந்து சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ணி இவர் வந்து பண்ணுறதை பாருங்கள், இவர் இப்படி பண்ணுறாரு அப்படி பண்ணுறாரு அப்படின்ட்டு. இது இந்த இந்த பிரச்சனைகள்லாம் எங்கே ஆரம்பிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியை பற்றி, மற்றபடி சூர்யாவை பற்றி, அட்லியை பற்றி, இந்த மாதிரி சினிமாவில் இருக்கிறவங்கள யாருன்னே தெரியாது, அவன் யாருன்னே தெரியாது, அவர் நடித்தது சரியில்லை, அவர் வந்து என்னோடய சீனை வந்து நடிச்சிருக்கிறாரு அப்படின்ட்டு அவர் பேச பேசத்தான் அவருக்கு வந்து சப்போர்ட்டாக இருந்தவங்க அவருக்கு வந்து அகேன்ஸ்டாக மாற ஆரம்பித்தாங்க. சரியா? மாற ஆரம்பித்து அதுக்கப்புறம் தான் அவரை வெளியே போ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்படித்தான் வந்து இந்த விஷயங்கள் எல்லாமே ஆரம்பிச்சிச்சு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி ஆட்களை வளர விடுறதுனால யாருக்கு என்ன பிரயோஜனம் அப்படிங்கிறத கமெண்ட்டு சொல்லிட்டு, ஸோ இவரை விட நல்ல திறமையான ஆட்கள் இருப்பாங்க. அவங்களில் நீங்கள் பார்த்ததுல யார் வந்து சினிமாவில் நடித்தா நல்லாயிருக்கும்? இப்போ வந்து யங்ஸ்டர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து சினிமாவுக்கு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி நீங்கள் பார்த்ததுல யார் வந்து சினிமாவில் நடித்த ஒரு ஹீரோவா, ஒரு கொமெடியனா, ஒரு ஹீரோயினா, இல்லைனா ஏதாவது ஒரு சைட் கேரக்டரில் ஒரு ஃப்ரெண்டா, இல்லைனா வில்லனா யார் நடித்தா நல்லா இருக்கும், எந்த ஒரு நபர் நடித்தா நல்லாயிருக்கும், நீங்கள் பார்த்ததுல யார் நடித்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லிவிட்டு, இதே மாதிரியான நிறைய வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா புவேந்திரன் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரியான இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் சேஸ் அன்டில் then, by.